ஒட்டுமொத்த ஊரே இன்றைக்கு ஒப்பாரி ஓலங்கள் நிறைந்த துயரக் கோலத்தில் உள்ளது. தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு மக்கள் கதறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நச்சு சாராயம் மிக தாராளமாக புழங்குகிறது என்பது மேலும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாள்தோறும் அதிகாலை ஐந்து மணிக்கே இந்த பகுதியில் வெட்ட வெளியிலே வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை போலீஸ் அவர்களை கைது செய்யும், மீண்டும் அவர்கள் அதே இடத்திலே வந்து விற்பனை செய்கிறார்கள் என்று தாய்மார்கள் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள். அரசுக்கு கடன் இருந்தால் களை வெட்டியாவது நாங்கள் அரசின் கடனை அடைக்கிறோம், டாஸ்மாக் கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று பெண்கள் கோரிக்கை வைக்கிற போது நெஞ்சு கனக்கிறது. தமிழ்நாடு அரசு மிக நேர்மையான முறையிலே இந்த வழக்கை விசாரித்து இதற்கு பின்னணியில் உள்ள அனைவரையும், அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அனைவரையும் கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஊரிலே விற்றவர் யார், இந்த ஊரிலே இதற்கு துணை இருந்தவர்கள் யார் என்கிற அளவிலே மட்டும் இல்லாமல் மெத்தனால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நச்சு பொருள், அந்த ஆல்கஹால் எங்கிருந்து கள்ளச்சந்தைக்கு வருகிறது, இதற்கு யார் பொறுப்பு, யார் யாரெல்லாம் இதிலே தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது வரையில் புலன் விசாரணை நடத்தப்பெற வேண்டும். அதில் தொடர்புடைய அனைவரும், மெத்தனால் கள்ள வணிகத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும்.